வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு அதிகமான நன்மைகள் நடக்கும் என்று முன்னோர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும் என்றும் தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதாவது உங்கள் கனவில் ஆண் குழந்தை பிறப்பது போல் நீங்கள் கனவு கண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளும் அதிகப்படியான வரவுகளும் வரப்போகிறது. அது மட்டுமில்லாமல் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் அதிகப்படியான சம்பள உயர்வு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. பெண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அது மகாலட்சுமியின் அம்சமாகவே தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மகாலட்சுமியின் அம்சமான பெண் குழந்தைக்கு எப்பொழுதும் வரவுகள் அதிகமாக வரப்போவதையும் குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போவதையும் தெரியப்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. கனவில் எந்த குழந்தைகள் பிறப்பது போல் கனவு கண்டாலும் அதிகப்படியான நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் வரப்போவதை முன்கூட்டியே குலதெய்வத்தின் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடியதாகவே இக்குழந்தைகள் கனவில் வருகின்றன. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று கூறுவார்கள். அதை நிரூபிக்கும் வகையில் உங்களுக்கு கனவுகள் வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் வீட்டில் வருமானங்கள் அதிகப்படியாக வரும். அது மட்டுமல்லாமல் வீட்டில் மஞ்சள் நீராட்டு, சீமந்தம், சுப நிகழ்ச்சிகள், திருமணம், நிச்சயதார்த்தம் மற்றும் புது வீடு, புதுமனை புகுவிழா போன்ற விழாக்கள் உங்கள் வீட்டில் நடக்கப் போகிறது என்பதை இறைவன் அருள் பெற்று உங்களிடம் கனவுகளாக வந்து தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் மகாவிஷ்ணுவின் அம்சம் உங்களுக்கு என்று அருள் என்றும் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். பெண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் மகாலட்சுமியின் அம்சம் என்றும் அதை அர்த்தமாக கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் எந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் வேண்டிக் கொண்டு இருக்கிறீர்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய நேரம் அது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி குழந்தை பிறப்பது போல் கனவு வந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல நல்ல காரியங்களை செய்ய முற்படலாம். அந்த நேரம் உங்களுக்கு உகந்த நேரமாக இருக்கும். ஆயர்கலைகள் 64. அந்த 64இலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் ஜோதிடக்கலை. அந்த ஜோதிடக்கலையில் இருந்து வந்ததுதான் கைரேகையும் சாஸ்திரமும் ஜோதிட சாஸ்திரமும். அது மட்டுமல்லாமல் கனவுகளின் பலன்களை கூறுவதும் அதிலிருந்து ஒரு பாகமாக தான் தெரிவிக்கப்படுகிறது. அக்காலம் முதலே நம் சித்தர்கள் தெளிவாக கூறியிருப்பது என்னென்றால், குழந்தைகள் பிறப்பது போல் கனவு கண்டால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும் என்றும் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நன்மைகளாக நடக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் ஆண் குழந்தை பிறந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் பெண் குழந்தை பிறந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.